Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குளத்திலிருந்து எடுக்கப்படும் அபூர்வ சங்கு.
பபுள்ஸ் மேலே வரும். குளத்துல வந்து சத்தம் இல்லாமல் இருக்கணும், யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டோம். அந்த சங்குகள் வந்து அந்த அந்த வெயில் படுறதுக்கோசரம் மேலே வரும்போது அதை பார்த்து கண்டெடுக்கிறது இங்கே விசேஷம்.
சாபம் பெற்ற முனிவர்கள் கழுகுகளாக வணங்கி வாழ்ந்த மலை. சிறிய குகையில் தவம் புரிந்து சமாதியான சுப்பையா சுவாமிகள்.
அந்த குகை ஒருவர் உட்கார்வதற்கு கூட வசதி இல்லாத ஒரு குகை. விஷ ஜந்துக்கள் எல்லாம் அவருக்கு எந்த தீங்குகளும் ஏற்படுத்தாத அளவுக்கு வேதகிரீஸ்வரர் அவரை அருள் புரிந்தார்.
திருக்கழுக்குன்றத்தில் அறிய கிடைக்கும் ஆன்மீக ஆச்சரியங்கள்.
Marmam.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருக்கழுக்குன்றத்தில் அமைந்திருக்கிறது வேதகிரீஸ்வரர் ஆலயம். வேதமே மலையாக காட்சியளிப்பதால் வேதகிரீஸ்வரர் என்று இறைவனுக்கு பெயர் வந்தது என்றும், வேதங்கள் வழிபட்ட மலை என்றும் இறைவனின் பெயருக்கு பொருள் சொல்கிறார்கள். மலை மீது ஒரு கோவிலும் அடிவாரத்தில் ஒரு கோவிலும் அமைந்திருக்கும் நிலையில் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் கோவிலை தாழக்கோயில் என்று அழைக்கிறார்கள். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மற்றும் மாணிக்க வாசகர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற தலமாக இது விளங்குகிறது. மார்க்கண்டேயர் வந்து பூஜித்த தலமாகவும் இந்த தாழக்கோவில் குறிப்பிடப்படுகிறது. மார்க்கண்டேயரை மையமாக வைத்து இங்கு இருக்கும் திருக்குளத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை சங்கு பிறக்கும் நிகழ்வு நடந்து வருவதாகவும் சொல்கிறார்கள். மார்க்கண்டேயர் இந்த ஆலயத்தில் இறைவனை பூஜை செய்ய தண்ணீர் எடுப்பதற்கு பாத்திரம் இல்லாமல் தவித்தபோது இறைவன் சங்கு ஒன்றை உற்பத்தி செய்து கொடுத்தார் என்றும், அந்த நிகழ்வு முதல் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இங்கே சங்கு பிறக்கும் என்றும் சொல்கிறார்கள்.
பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்து இங்கு சங்கு பிறப்பது வந்து மிக அரிதான செயலாகும். அதாவது அதாவது இந்த இந்த விஷ இந்த விஷயம் வந்து கடவுள் நிர்பந்தத்தால் ஏற்பட்டு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். மார்க்கண்டேய முனிவர் சுவாமிக்கு பா பூஜை செய்ய ஆரம்பிக்கும் போது பாத்திரம் இல்லாதனால் சுவாமியை நோக்கி தவம் புரியும் போது குளத்திலிருந்து சங்கு சங்கு பிறந்து அந்த சங்கினால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்வது இங்கு நடை நடைபெற்றது. அதன் காரணமாக இது நாள் வரையும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கிறது.
இங்கு எடுக்கப்பட்ட சங்குகள் தாழக்கோவிலில் ஒரு அறையில் இருக்கும் பெட்டியில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இவற்றில் மிகப்பெரிய அளவில் காண கிடைக்கும் சங்கு முதன் முதலில் கிடைத்த சங்கு என்று சொல்கிறார்கள். இதேபோல் கடந்த ஏழாம் தேதி இங்கு சங்கு தீர்த்த விழா நடந்தது என்றும் அப்போது எடுக்கப்பட்ட சங்குதான் பொதுமக்களின் பார்வைக்கு தற்போது வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் கூறினார்கள்.
ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது ஐம்பது மணி அளவில் தீர்த்தகரை ஈஸ்வரர் பின்புறம் இந்த புதிய இந்த சங்குகள் தோன்றியது. இந்த சங்குகள் வந்து பார்வைக்கு பொதுமக்கள் பார்வைக்காக இங்கே திருக்கழுக்குன்றம் திருக்கோவிலில் பக்தவச்சலேஸ்வரர் சன்னதி எதிரில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சங்குகள் பொதுவாக உப்பு நீரில் பிறக்கும். ஆனால் இந்த திருக்கழுக்குன்றத்தில் அதிசயம் என்னவென்றால் நல்ல நீரில் பிறப்பது என்று மிக அரிதான ஒரு செயல் ஒன்று. ரெண்டாவது ஒன்று, இந்த சங்குகள் அனைத்தும் ஒரே மாதிரியாக பிறக்கக்கூடிய சங்குகள். அந்த ஒம்பது கண்ணோட தான் சாமி அடக்குறதால பிறப்பா சாமி. அதில் இங்கே நவகிரகத்தால் பிறக்கிற மாதிரி ஒன்பது முட்டுகள் இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு சங்குலையும் பார்த்தீங்கன்னா ஒம்பது முட்டுகள், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு தனித்தனி முட்டுகளாக வரும். முதல் முதல் தோன்றிய சங்கு வந்து வெள்ளை சங்காக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த சங்குகள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது.
பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் இந்த நிகழ்வை சங்கு தீர்த்த புஷ்கரணி என்று அழைக்கிறார்கள். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குரு பகவான் மகர ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பிரவேசிக்கும் நேரத்தில் இந்தியாவில் உள்ள புண்ணிய நதிகள் சங்கமிப்பதாக ஐதீகம் என்றும் அப்போது உற்சவர் இங்குள்ள சங்கு தீர்த்தத்தில் நீராடுவார் என்றும் சொல்லப்பட்டது. அந்த சமயத்தில் லட்சக்கணக்கில் பக்தர்கள் இந்த குளத்தில் நீராடுவார்களாம். திருமலை என்கிற இந்த மலையை சுற்றி மொத்தம் பன்னிரண்டு தீர்த்த குளங்கள் இருப்பதாகவும் அவற்றில் முக்கியமானதாக இந்த சங்கு தீர்த்த குளம் அல்லது மார்க்கண்டேயர் குளம் விளங்குகிறது என்றும் சொல்லப்பட்டது.
திருத்தலத்துக்கு பேர் வந்து கன்னிராசி பரிகார திருத்தலம். காரணம் என்னென்னா, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு கன்னியாராசியில் பிரவேசிக்கிற அன்னைக்கு வந்து இங்கே வந்து கன்னியாராசியில் இருக்க சுவாமி வந்து கன்னிராசியில் இருக்கிறதுனால சுவாமிக்கு வந்து கன்னிராசி பரிகார திருத்தலம்னே பேர். இந்த இடத்துல புஷ்கர மேளா அன்னைக்கு வந்து நதிகள், அதாவது உலகத்தில் இருக்க அனைத்து நதிகளும் சங்கதீர்த்த குளத்தில் வந்து பிரவேசிக்கிறதா ஒரு பெரிய ஐதீகம். அன்னைக்கு வந்து குளத்துக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணி இரவு வந்து லட்சதீப பெருவிழான்றது இங்கே மிக சிறப்பாக நடக்கும். ம கும்பகோணத்தில் எப்படி மா மகாமகம் நடக்குதோ அதே மாதிரி இந்த ஊரில் வந்து மகாமகம் நடக்கும்.
சங்கு எப்படி பிறக்கும் என்று நாம் கேட்டபோது குறிப்பிட்ட அந்த நேரத்தில் குளத்தின் அருகே யாரும் வராமல் தடுக்கப்படுவார்கள் என்றும், அமைதியாக இருக்கும் அந்த நேரத்தில் சங்கு தானாக வெளியே வரும் என்றும் கூறுகிறார்கள். சங்கு இருக்கும் இடத்தை அறிந்து கொள்ள ஏதுவாக நீர்க்குமிழிகள் வெளிப்படும் என்பதாகவும் சொன்னார்கள்.
வந்து இந்த சங்குகள் பிறக்கிறதுக்கு க க இது தேடும்போது எப்படின்னா, இதோட குளத்தோட தன்மைகள் மாறும். சங்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து குளத்தோட தன்மைகள் மாறும். மாறும்போது அந்த சங்குகளை தேடுவதற்கு திருக்கோயில் நிர்வாகம் வந்து எங்களை நாங்கள் வந்து பார்வையிடுக்கு போ இது தேடுவதற்கு போவோம். அப்படி தேடும்போது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறது தான் நாங்கள். அந்த நீரில் வந்து எப்படின்னா தானாக மேலே வரும். அதாவது சத்தம் இல்லாமல் இருக்கணும். குளத்துல வந்து ஆ பபுள்ஸ் பபுள்ஸும் மேலே வரும். குளத்துல வந்து சத்தம் இல்லாமல் இருக்கணும். யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டோம். அந்த டைமிங் வந்து தேடுற டைமிங் வந்து பக்க பொதுமக்கள் யாரும் உள்ள கோயில் குளத்துக்குள்ளேயோ எங்கேயுமே யாருமே சேர்க்க மாட்டோம். அந்த டைமில் நான் இப்போ தேடும்போது பார்த்தீங்கன்னா சங்கு தானாக மேலே, அதாவது அந்த வெயில் வரும்போது வந்து உச்சி வெயில் வர ஆரம்பிக்கும் போது என்னென்னா அந்த சங்குகள் வந்து அந்த அந்த வெயில் படுறதுக்கோசரம் மேலே வரும்போது அதை பார்த்து கண்டெடுக்கிறது இங்கே விசேஷம் இந்த இடத்துல.
சங்கு பிறக்கும் நிகழ்வின் போது இங்கு வழிபடுவதும், சங்கு பிறந்த நாளிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் சிறிய சங்கு ஒன்றை வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் வேண்டியது அனைத்தும் நிறைவேறும் என்பதாகவும் மக்களின் நம்பிக்கை இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் க சங்கு பிறந்தப்ப நான் வேண்டிக்கிட்டேன், நல்லபடியாக என் பையனுக்கு கல்யாணம் ஆகணுன்ட்டு. அதே மாதிரி நல்லா அதே மாதிரியே முடிஞ்சுது, நல்ல இடமே நல்லபடியாக முடிஞ்சுது. அதே மாதிரி என் பேரனுக்கும் வேண்டிக்கிட்டேன், நல்லபடியாக இருக்கான் இவன். நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே ஒரு சங்கு வாங்கி வீட்டில் அரிசி கொட்டி வைக்க சொல்லியிருக்காங்க. பூஜை ரூமில் சின்னதாக வாங்கி வைக்க சொல்லியிருக்காங்க. அது வச்சா நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
குழந்தை பேறு உள்ளிட்ட பலவற்றிற்காக இந்த சங்கு தீர்த்தத்தையும் இறைவனையும் மக்கள் வழிபட்டு விட்டு செல்கிறார்கள். இந்த பகுதிக்கு திருக்கழுக்குன்றம் என்று ஏன் பெயர் வந்தது என்பதற்கு பின்னணியில் ஒரு புராண நிகழ்வு சொல்லப்பட்டது. பன்னிரண்டு முனிவர்கள் இந்த ஆலயத்தில் இறைவனை நோக்கி தவம் புரிந்து வந்ததாகவும், அவர்களின் தவறுதலான எண்ணத்தின் காரணமாக கழுகுகளாக மாற இறைவன் சாபம் விட்டதாகவும் ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது.
யுகத்திற்கு இரண்டு கழுகுகள் வீதம் இந்த மலையில் உணவருந்தி வாழ்ந்து சாப விமோச்சனம் அடையலாம் என்று இறைவன் கூறியதாகவும் அப்படி பல யுகங்களாக கழுகுகள் இங்கே வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ராமேஸ்வரத்தில் தீர்த்தமாடி திருக்கழுக்குன்றத்தில் உணவருந்தி சிதம்பரத்தில் உறங்கும் விதமாக கழுகுகளின் வாழ்க்கை இருந்தது என்றும் கூறுகிறார்கள். கடைசியாக கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை கழுகுகள் இங்கு வந்து உணவருந்தும் என்று சொல்லப்பட்ட நிலையில் பிறகு சாப விமோச்சனம் அடைந்து அவை சென்று விட்டதாகவும் ஆச்சரியமான தகவல் கூறப்பட்டது.
திருக்கழுக்குன்றம் இந்த ஊருக்கு பெரிய பெயர் அப்படின்னா திருக்கழுகுகளால் வந்த பெயர். கழுகுகள் வந்து முனிவர்களால் முனிவர்கள் சுவாமியை நோக்கி பன்னிரெண்டு முனிவர்கள் வந்து தவம் புரிகிறாங்க. தவம் புரியும் போது வந்து சுவாமியை நோக்கி, அதாவது சுவாமியை நோக்கி தவம் புரிஞ்சது வேறு, அவங்க மனசுக்குள்ள ஒன்று நினச்சிட்டு சுவாமியை நோக்கி வரம் கேட்கறது வேறு. அப்படி கேட்கும்போது சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, மனசுக்குள்ளே ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் கேட்குறது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கழுகுகளாக பிறக்க கடவாய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். அப்படி கழுகுகளாக பிறக்க ஆரம்பிக்கும் போது யுகத்துக்கு இரண்டு கழுகுகளாக உங்களுக்கு மோட்சம். அதாவது யுகத்துக்கு ரெண்டுன்னா எட்டு பேருக்கும் ஒரு நாலு யுகம், நாலு யுகத்துக்கு ரெண்டு ரெண்டு பேராக வந்து உங்களுக்கு வந்து மோட்சம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திருக்கழுக்குன்றத்துக்கு வந்து கழுகுகளாக கடைசியாக வந்த கழுகுகளோட பேர், முனிவர்களோட பேர் வந்து புருஷா விதாதா, ரெண்டு பேர். அந்த இரண்டு கழுகுகளுக்கு வந்து உணவளித்த ப பரம்பரையாக சேர்ந்தவங்க நாங்கள் இங்கே இந்த திருக்கோயில். எனக்கு தாத்தா, தாத்தாவுக்கு பிறகு அப்பா, அப்பாவுக்கு பிறகு நான், அப்படி தான் வழி வழியாக வந்துட்டுருக்கோம். கடந்த ஒம்பது ஆண்டுகளுக்காக அந்த கலியுகம் முடிந்தது பிறகுனால அவங்க மோட்சம் அடைஞ்சதுனால இது வரைக்கும் கழுகுகள் வந்து வரலை. அதனால் நாங்கள் திருப்பி அதை ரெடி பண்ணுறது ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சுவாமி வந்து அவங்களுக்கு கொடுத்த கட்டளை பிரகாரம் காலையில் எந்திரிச்சு ராமேஸ்வரத்தில் போய் தீ தீர்த்தமாடிட்டு திருக்கழுக்குன்றத்தில் வந்து உணவு அருந்திட்டு சிதம்பரத்தில் போய் இது அதாவது இரவு ஒடுக்கத்தை இருக்கு ஒடுக்கத்தை இருக்கிறதுக்கு சிதம்பரத்துக்கு போகிறதா இது வரைக்கும் நம்ப நம் இது வரைக்கும் ஜனங்களுக்கு நம்பிக்கை நம்பியாக இருக்க வர வரலாறு இதே தான் இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. சிதம்பரத்தில் போனீங்கனாலும் ரெண்டு கழுகுகளோட சேர்ந்த சிற்பங்கள் ஆயிரங்கால் மண்டபத்தில் இன்றைக்கும் இருக்குது.
இந்த ஆச்சரியமான புராண கதை சொல்லப்படும் இடத்திற்கு மலை மீது ஒரு அடையாளம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டது. தொடர்ந்து நாம் படிக்கட்டுகள் வழியாக மலையில் ஏறினோம். மலை மீது வேதகிரீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கும் இடத்தில் எதிர்ப்பகுதியில் பட்சி தீர்த்தம் என்று ஒரு இடம் இருக்கிறது. இங்கே இரண்டு கழுகுகளின் உருவங்கள் காண கிடைக்கின்றன.
முனிவர்கள் கழுகுகளாக மாறிய புராண கதையின் வெளிப்பாடாக இவை வடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பட்சி தீர்த்தத்திற்கும் ஒரு செவிவழி தகவல் கூறப்பட்டு வருகிறது. அரசன் ஒருவனின் நாய்க்கு தோல் நோய் இருந்து வந்ததாகவும் இந்த தீர்த்தத்தில் குளித்த நாய்க்கு அந்த நோய் நீங்கியதாகவும் சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த சக்தி வாய்ந்த தீர்த்தத்தை அந்த அரசன் பாதுகாத்தான் என்பதாக கூறுகிறார்கள். அந்த அரசரின் பெயர், காலகட்டம் போன்றவை பற்றிய தகவல்கள் ஆதாரப்பூர்வமாக நமக்கு கிடைக்கவில்லை.
அந்த பக்ஷி தீர்த்தத்தில் இருக்க சுனை வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜா, அதாவது இந்த கோயிலை கட்டின ராஜா வந்து அவர் தொழுநோயால் தொழுநோயில் இருக்கும்போது வந்து அவரோட நாயும் வந்து தொழுவா தொழுநோயோடு சேர்ந்த நாயும் வந்து ஒரு காலத்தில் வந்து வரும்போது பார்த்திங்கன்னா சுவாமி மலையில் வந்து சுயம்புலிங்கம், இங்கே இருக்கிற சுயம்புலிங்கத்தை பார்க்கறதுக்கோசரம் டெய்லி வந்து வர மாடு வந்து பால் கறக்கும்போது பால் இல்லை அப்படின்றதுனால பா மாடு பின்னாடியே முனிவர் இவர் ராஜாக்களும் அந்த நாயோடு வரும்போது என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாடு போய் சுவாமியாண்ட நின்று வந்து பால் கறக்கும்போது பார்த்துடுறாங்க. நாய் வந்து என்ன பண்ணுதுன்னா வெயில் தாங்க முடியாமல் அங்கே இருக்கிற சுனையில் போய் விழுந்து எந்திரிச்சு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா நாய் தொழுநோய் நீங்கி நல்ல, அதாவது ஒரு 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 நல்ல ஒரு நல்ல நிலைமையோடு அந்த நாய் வெளியில் வருது. வெளியில் வந்தோடனே ராஜா இங்கே போணுச்சுன்னு சொல்லிட்டு நாயை தேடிட்டு பின்னாடி போகும் பார்த்தோன்னா அந்த சுனையில் விழுந்து எந்திரிச்சோடனே அந்த ஜொனையோட த மகத்துவம் தெரிஞ்சு அந்த ஜொனையை வந்து பாதுகாக்கிறதுக்கோசரம் தனியாக வழிவெட்டி சுவாமிக்கு வந்து அந்த இடத்துல வந்து கோயில் கட்டி இது வரைக்கும் அந்த லெவலில் வச்சுருக்காங்க.
ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு காலகட்டங்களில் இஸ்லாமிய ஆய்வாளர் ஒருவர் இந்த மலையில் இருக்கும் அபூர்வமான கழுகுகள் பற்றி எழுதிய நூல் இப்போது வண்டலூர் அருங்காட்சியகத்தில் இருக்கிறது என்றும், மஞ்சள் நிற குறியீடு போல வித்தியாசமான தோற்றத்தில் கழுகுகளின் முகப்பகுதி இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்றும் சிலர் கூறுகிறார்கள்.
அந்த கழுகுகளை வந்து மஞ்சள் முக கழுகு என்று ஆயிரத்தி எட்டுநூறாம் வருடம் ஒரு இஸ்லாமிய பேராசிரியர் எழுதிய ஒரு கட்டுரை இன்றைக்கும் வண்டலூர் உயிரியல் பூங்காவிலே இருக்கின்றது, அந்த நூலகத்திலே. அதிலே இது வந்து இந்தியாவிலே எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு வாய்ந்த கழுகு, இதற்கு வந்து மஞ்சள் முகக்கழுகு என்று பெயர் என்று அவர் ஆராய்ச்சி செய்து எழுதியிருக்கின்றார்.
வேதகிரீஸ்வரர் ஆலயம் சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டு பிற்பாடு பல மன்னர்களின் ஆட்சி காலங்களில் புனரமைக்கப்பட்டதாக அறிய கிடைக்கிறது.
நால்வரால் பாடல் பெற்ற இந்த ஆலயத்தின் தல விருட்சமாக வாழை மரம் விளங்குகிறது. தல விருட்சத்தின் பின்னணியிலும் ஒரு காரணத்தை இவர்கள் கூறுகிறார்கள்.
வாழையடி வாழை, அதாவது இந்த இந்த ஊரில் பிறந்தவங்களுக்கும் வந்தவங்களுக்கும் இது வரைக்கும் குழந்தையே இல்லை அப்படின்றதுக்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லாமல் இல்லை. எல்லாருக்குமே குழந்தை, அதாவது வாழையடி வாழையாக ஒரு குளம் தழைக்கணும்னா வாழையடி வாழையாக வளரணும்னு சொல்லி தான் வாழ்த்துவாங்களே தவிர, அதனால் இந்த குள இந்த ஊரோட ஸ்தல விருட்சமே வாழை தான்.
இந்த ஆலயத்தில் இருக்கும் விநாயகருக்கு வண்டுவன விநாயகர் என்கிற வித்தியாசமான பெயர் வழங்கப்படுகிறது.
வண்டு, அதாவது நம்ம ஒரு நம்ம ஒரு செய்தி கேட்குறோம், சாமிகிட்ட போய் வேண்டுறோம். அப்படி வேண்டும் போது என்னென்னா நம்மளோட நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தையும் வந்து வண்டு போல் துளைத்து வந்து நம்மளோட கஷ்டங்களை போக்குறதுனால இவருக்கு பேர் வண்டு வன விநாயகர்.
பிரச்சனைகளை வண்டு போல துளைத்து தீர்ப்பதால் இந்த பெயர் வந்ததாக ஒரு பின்னணியை சொல்கிறார்கள். இந்த ஆலயத்து இறைவனை வணங்கினால் அனைவருக்கும் வேண்டியது நிறைவேறும் என்று சொல்லப்பட்டாலும் குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உகந்த தலம் என்பதாக இது குறிப்பிடப்படுகிறது.
என் பேர் வந்து பாபு. நான் திருவள்ளூர் மாவட்டம் நேமத்துலேருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி எனக்கு வந்து வெட்டிங் டே. இந்த கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு பல வருஷமாக ஆசை, என்னால் வர முடியல. இப்போ சங்கு இங்கே பொந்துருது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த வருஷம் போயே ஆகணும்னு சொல்லிட்டு தான் இந்த கோயிலுக்கு வந்தேன். என்னுடைய ராசி வந்து கன்னி ராசி. இந்த கன்னி ராசி கோயிலுக்கு உகந்த கோயில் இந்த கோயில் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்.
முனிவர்கள் சாபம் பெற்று கழுகுகளாக மாறி இங்கே தவம் புரிந்தார்கள் என்றும், பல சித்தர்கள் இந்த மலையில் தவம் புரிந்து இங்கு கிடைத்த சஞ்சீவி உள்ளிட்ட மூலிகைகளை வைத்து பொதுமக்களின் நோய்களை தீர்த்து வந்தார்கள் என்றும் பல தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த நிலையில்தான் இங்கிருக்கும் சிறிய குகை போன்ற பகுதியில் சுப்பையா சுவாமிகள் என்பவர் தவம் புரிந்து வந்தார் என்கிற தகவல் கிடைத்தது. திருச்செந்தூரை சொந்த ஊராக கொண்ட சுப்பையா சுவாமிகள் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் பட்டப்படிப்பு பயின்றார் என்றும், இந்த பகுதிக்கு வந்து தங்கிய போது காவல்துறையினரால் தாக்கப்பட்ட சம்பவங்கள் கூட நடந்திருக்கிறது என்பதாகவும் அவரை நேரில் பார்த்த இதோ இந்த பெரியவர் கூறுகிறார்.
தன்னுடைய குடும்பத்தில் இருந்து அவர் விலகி அவருடைய மூதாதையர்கள் சேர்த்து வைத்த அந்த சொத்துக்களை எல்லாம் அங்கு இருக்கின்ற ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு துறவரம் மேற்கொண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்தலங்களாக சென்று திருக்கழுக்குன்றத்தை வந்து அடைந்தார். அந்த திருக்கழுக்குன்றத்திலே ஒரு வன்னிய வன்னியர் சத்திரம் என்ற ஒரு சத்திரம் இருக்கிறது. ஒரு சில நாட்கள் அங்கு தங்கி இருக்கின்ற காலத்தில் இங்கே இருக்கின்ற காவல் காவல்துறையில் இருக்கின்ற சில இரவு நேர பணியில் உள்ளவர்கள் அவரை சந்தேகப்பட்டு அடித்துள்ளார்கள். அவர் அந்த அடியும் தாங்கி கொண்டு மறுநாள் காலை அவர் வந்து வேதகிரீஸ்வரர் மலை மீது ஏறி அங்கே இருக்கின்ற குகையில் அவர் தன்னுடைய தவ வாழ்க்கையை மேற்கொண்டுள்ளார்.
சுப்பையா சுவாமிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு பிறந்தவர் என்கிற கூடுதல் தகவலையும் சிலர் கூறினார்கள். சுப்பையா சுவாமிகள் இந்த சிறிய குகையில் அமர்ந்து தவம் புரிந்தார் என்றும், அப்போது இவரை காண வரும் சிறுவர்களுக்கு வாழைப்பழம் உள்ளிட்ட பழங்களை கொடுப்பது வழக்கமாக இருந்தது என்றும், தானும் வாழைப்பழத்தை சிறுவயதில் அவரிடம் வாங்கியிருக்கிறேன் என்றும் இந்த பெரியவர் கூறினார்.
வாழைப்பழம், பால், அது வேறு எதுவும் சாப்பிட மாட்டார். சின்ன பிள்ளைங்களாம் இருக்கும்போது நாங்கள்லாம் போய் அவரை பார்க்கும்போது அதில் ஒரு துண்டு கட் பண்ணி கொடுப்பேன், கையாலேயே போட்டு கொடுத்துடுவார். அவர் சாப்பிட மாட்டார்.
அறுபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மார்கழி மாதம் சதய நட்சத்திரத்தில் மலை மேலே உயிர் நீத்த சுப்பையா சுவாமிகளின் உடல் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை இவர்கள் ஜீவசமாதி என்றுதான் சொல்கிறார்கள். அதற்கும் ஒரு ஆச்சரியமான நிகழ்வை இவர்கள் விளக்குகிறார்கள்.
சதய நட்சத்திரத்திலே அவர் குரு ம இதுவானார், முக்தி அடைந்தார். அவரை பாலசுந்தர நாயகர் அவர்கள் தலைமையிலே அவரை அங்கிருந்து கீழே இறக்கி வந்து மாட வீதி ஃபுல்லாக அவரை வந்து கொண்டு வந்து இன்றைக்கு இருக்கிற இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் அருகிலே அவரை வந்து சமாதி வைத்தார்கள். அந்த சமாதி வைத்த பிறகு சில நாட்கள் கழித்து அந்த குருவுக்கு செய்ய வேண்டிய, அவர் சித்தராக இருந்ததனால் அவருக்கு செய்ய வேண்டிய சில சடங்குகளை செய்யும்போது அவருடைய உடலை எந்த விதமான பின்னமும் இல்லாமல் அவர் அப்படியே உயிர் உயிர் உயிரோடு இருந்தார். அந்த தலைமுடியை கூட எந்த விதமான பின்னம் அடையவில்லை. இதில் நாங்கள்லாம் நேரில் பார்த்ததுண்டு. சுவாமிகளையும் வந்து நேரிலே பார்த்திருக்கிறோம்.
குழந்தை பேறு வேண்டுபவர்கள் சுப்பையா சுவாமிகள் ஜீவசமாதிக்கு வந்து வழிபட்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்றும், அதே போல திருக்கழுக்குன்றத்தில் இருக்கும் பலருக்கும் இவரது பெயரான சுப்பையா என்றுதான் வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் கூறப்பட்ட தகவல் ஆச்சரியப்படுத்தியது.
பிள்ளை வரம் வேண்டுபவர்களுக்கு அவர் அவரை வணங்கினால் சகல சகல தோஷங்கள் நீங்கி குழந்தைகள் வரம் கிடைக்கும். அதேபோல் இங்கே திருக்கழுக்குன்றத்திலே நிறைய பேர் சுப்பையா சுப்பையா என்ற பெயரை கூட வைத்திருக்கின்றார்கள்.
இந்த மலை மீது படிக்கட்டுகள் அமைக்கும் பணி நடந்தபோது சுப்பையா சுவாமிகள்தான் சரியான இடத்தை சுட்டிக்காட்டி அந்த பகுதியில் படிக்கட்டுகள் அமைக்க கூறினார் என்றும் மலைக்கு எந்த சேதமும் ஏற்படாமல் படிக்கட்டுகள் அமைக்கும் பணி நடைபெற்றதாகவும் சொல்லப்பட்டது.
மலைக்கு செல்லுகின்ற படிக்கட்டு மலைக்கு கீழே பாறைகள் நிறைந்த இடத்திலே அமைக்கும்போது அது வந்து எதுவுமே செய்ய முடியாது என்று அன்றைய தினம் இருந்த அறங்காவலர்கள் முடிவு செய்து விட்டார்கள். அப்போது இவருடைய சித்தர் சுப்பையா சுவாமிகள் அவர்கள், இந்தந்த இடத்தில் நீங்கள் துளை போட்டு அதை எடுத்தீங்கன்னா அந்த இடம் மலைக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது என்று சொல்லிய காரணத்தால் அவருடைய சொல்லை ஏற்று அந்த இடத்துல துளையிட்டு அந்த பாதை அமைத்தார்கள்.
விஷ உயிரினங்கள் திரியும் இந்த சிறிய குகை பகுதியில் சுப்பையா சுவாமிகள் தவம் புரிவதற்கு ஏற்ற நிலையை இறைவன் உருவாக்கி தந்தான் என்பதாக வேதகிரீஸ்வரருக்கும் சுப்பையா சுவாமிகளுக்கும் இடையிலான ஆன்மீக தொடர்பு பேசப்படுகிறது.
அந்த குகை ஒருவர் உட்கார்வதற்கு கூட வசதி இல்லாத ஒரு குகை. இரவிலே பாம்பு மற்ற விஷ ஜந்துக்கள் எல்லாம் அங்கு நடமாடிக்கொண்டு இருந்தது. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அதை அவருக்கு எந்த தீங்குகளும் ஏற்படுத்தாத அளவுக்கு வேதகிரீஸ்வரர் அவரை அருள் புரிந்தார்.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.